எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்ம ராசிக்கான அந்த வருஷ பலன்களை பார்ப்போம். அவங்களுக்கு வேலை, திருமணம், காதல், பணவரவு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன நான் சொல்லியிருக்கேன் பரிகாரம்லாம் அப்படின்னு தெரியும். அதாவது சிம்ம ராசிக்கு வந்து இந்த வருடம் 2026 வந்து ரொம்ப வந்து சோதனையுடன் கூடிய முன்னேற்றம் தரும் ஆண்டு. அதாவது எப்படின்னா, முன்பகுதி உங்களுக்கு வந்து சோதனையாக இருக்கும், பிற்பகுதி ரொம்ப சூப்பராக முன்னேற்றம் தரும். நீங்கள் வந்து பொறுப்பாக இருந்தீங்கன்னா, பொறுமையாக தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதி. இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கான வேலையை பற்றி பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து வேலை பளு வந்து அதிகரிக்கும். வேலை பளு ரொம்ப ஓவராக இருக்கும். மேல அதிகாரிகளின் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். உங்கள் மேலே நிறைய அது எதிர்பார்ப்பு வைக்கிறனால உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு அழுத்தம் இருந்தாலும் அந்த ரெண்டாவது பாதி, அதாவது பாதி வருஷம் போன பிறகு உங்களுக்கு வந்து முன்னேற்றம் நல்லா இருக்கும். வேலையில் மாற்றமும் இருக்கும். உங்களுக்கு வேலையில் மாற்றம் வரும் மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஜூலை, அக்டோபர் நல்லது. உங்களுக்கு வந்து பின்னாடி நல்லா இருக்குது. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வந்து முதலீட்டில் வந்து போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனியாக முடிவெடுத்து எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது கலந்து ஆலோசிக்கணும். உங்களுக்கு ஈகோ இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. முதலீடு நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஈகோ விட்டுட்டு நீங்கள் அதை இது பண்ணணும். இப்போ உங்களுக்கு பணம் பொருளாதாரம் எப்படி இருக்குது 2026 சிம்ம ராசிக்குன்னு பார்த்தோன்னா, வருமானம் வந்து உங்களுக்கு சீராக இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீராக இருந்துக்கிட்டு இருக்கும். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஆடம்பர செலவை வந்து நீங்கள் தவிர்த்தே தீரணும். சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உயரும். கடன் வந்து எடுக்க சூழல் வந்து கண்டிப்பாக வரும். ஆனால் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குகிற சூழல் கண்டிப்பாக வருது. உங்களுக்கு பணம் வர்ற காலம் எதுனா செப்டம்பர், டிசம்பர் வந்து உங்களுக்கு பணம் வரும் கண்டிப்பாக. 2026 திருமணம், காதல், குடும்ப வாழ்க்கை எப்படி சிம்ம ராசிகர்களுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் திருமணமானவங்களுக்கு வந்து புரிதல் வந்து தேவை. வந்து ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். ஈகோ வந்து தவிர்க்கணும் ரெண்டு பேருமே. திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமண முடிவில் நல்ல அந்த வருஷம் முடிவில் வந்து உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். ஆகஸ்ட், நவம்பர் வந்து இது ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது உங்களுக்கு வந்து. காதல் பண்ணுறவங்களுக்கு வந்து அவசரமாக வேண்டாம். குடும்பத்தோட பேசி முடிவு பண்ணி நீங்கள் வந்து காதல் விவகாரங்களில் நீங்கள் முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதுகு வலி உங்களுக்கு வந்து இருக்கும்.
இதய பிரச்சனை சார்ந்த நோய் வரலாம், கண் சம்பந்தமான நோய் வரலாம், அதிக வேலை, மன அழுத்தம், இதனால உடல் சோர்வு கூட ஏற்படலாம். ஒழுங்காக நல்லா ஓய்வு எடுங்க. ஆன்மீக பரிகாரம் உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய வழிபாடு செய்யுங்க. ஓம் சூர்யாய நமக அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை கோதுமை சிவப்பு நிறத்தில் இருக்கிற பழத்தை வந்து நீங்கள் தானம் கொடுத்தா தன்னம்பிக்கை வளரும், தடைகள் வந்து குறையும். உங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை என்னென்னா, பொறுமையாக அந்த வருஷம் வந்து உங்களை சோதிக்கும் ஆண்டாக இருக்குது. பொறுமையாக நீங்கள் வந்து கடைபிடித்து ஈகோவை வந்து தவிர்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் ஆண்டு. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.